மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ள மலை உச்சியின் இடதுபுறத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயமும் மறுபுறம் சுல்தான் பாதுஷா சிக்கந்தர் அவுலியா தர்காவும் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீப நாளில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உள்ள பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றுவது வழக்கம். இந்நிலையில் மலையுச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை இந்து அமைப்பினர் முன்வைத்து வழக்கு தொடர்ந்தனர். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இதற்கிடையே நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவை தமிழக அரசு அமல்படுத்தவில்லை என்று கூறி மனுதாரர் தரப்பில் தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி அவமதிப்பு வழக்கின் விசாரணை வருகின்ற செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைக்கப்படுகின்றது என்று நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் கூறினார். உயர்நீதிமன்ற கிளையின் உத்தரவின் அடிப்படையில் மனுதாரருடன் திருப்பரங்குன்றம் சென்ற மத்திய தொழில் பாதுகாப்பு படை தளபதி சார்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் ஜி.ஆர். சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனு தொடர்பாக தலைமை நீதிபதி அமர்வு முன்பு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அப்போது மனுவை பற்றி குறிப்பிட வேண்டிய தேவையில்லை என்றும் மனு பட்டியலிடப்படும் என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தெரிவித்ததாக கூறப்படுகிறது.